இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கடினமான போதனையை வேதத்தின் மூலமாக வெளிப்படுத்துறாரு. உன்னுடைய கண் உன்னை பாவத்துல விழ பண்ணா அந்த கண்ணை பிடுங்கி வீசிடு. உன்னுடைய கை உன்னை பாவத்துல விழ செய்தா அந்த கையை வெட்டிடு. ஆண்டவரே இப்படி சொல்லணும். உண்மையாகவே கண்ணை பிடுங்கி அல்லது கையை வெட்டி தான் நாம வாழணுமா? அப்படியா? அப்படி என்றெல்லாம் கிடையாது. மாறாக ஆண்டவர் சொல்ல வர்ற கருத்து ரொம்ப சிம்பிள். பாவம் செய்யாம வாழ்ந்துக்கோங்க. ஏன்னா பாவம் என்பது நம்ம கடவுளது உறவுல இருந்து பிரிச்சு வைக்கிற ஒரு காரியமாகும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள்ள வந்ததே நம்மையும் கடவுளை ஒன்றாக இணைப்பதற்காகத்தான். அதற்கு அவர் கொடுத்த விலை ரொம்ப அதிகம். தன்னுடைய சொந்த உயிர், அந்த உயிரை நமக்காக கொடுத்தார். அந்த உயிர் நமக்காக இந்த உலகத்துல கொடுக்கப்பட்டதால தான், அவருடைய இரத்தத்தால நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டதால தான் இன்னைக்கு நாம அத்தனை பேரும் கடவுளோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வாட்டியும் நாம தப்பு பண்ற வேளையில கடவுளோடு இருக்கிற உறவை நாம அறுத்துக்கிறோம். அந்த நிலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அவர் சொல்றாரு, ரொம்ப கடுமையாக சொல்றாரு, உன்னுடைய கண் உன்னை பாவத்துல விழ செய்தா அதை பிடுங்கி எறிஞ்சிரு, உன்னுடைய கை உன்னை பாவத்துல விழ செய்தா அதையும் வெட்டி விடு. அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த அளவுக்கு பாவத்துல நீ விழாத படிக்கு கடவுளுக்கு பிரியமான பிள்ளையாக வாழ்ந்து கொள், அவரோடு எப்பொழுதும் வாழ்ந்து கொள், அப்போ உன்னுடைய வாழ்க்கை ஆசிரால் நிரம்பும் என்பதுதான் அவரது குறிக்கோளாகும். எனவே அன்பின் உள்ளங்களே, ஆண்டவரது வார்த்தைக்கு செவிமடுப்போம், நம்முடைய பாவங்களை விட்டு வெளியே வருவோம், ஆசிரை நிறைவாக பெற்று மகிழ்வோம். ஆமென்.